ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த இடம்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போன வருஷம் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, போன வருஷம் போன அதே அப்பாடா அதே இடம்தாங்க. மூச்சு வாங்குது ஸ்டெப்பெல்லாம் ஏறி ஏறி. ஆமாங்க, மலை சரியான உச்சி இது, நல்லா மேலே இருக்கா ஹீல்ஸு. ஆமாங்க, போன வருஷம் பனி கொட்டின மாதிரி காமிச்சிருப்பேன். இந்த வருஷம் பனியே இல்லை. ஃபஸ்ட்டு இடத்த சொல்லிடுறேன். தலக்காவேரின்னு சொன்னேன் இல்லையா, போன வருஷம் தலக்காவேரி முதல் முறையாக வந்தேன்னு, இது இரண்டாவது முறையாக. ஆமாங்க, இரண்டாவது முறையாக தலக்காவேரி, அதாவது காவேரி உருவாகும் இடம். என் பையன் எல்லோரும் முன்னாடி போகிறாங்க, என் கணவர், என் குடும்பம், இன்னொரு குடும்பம் என் கூட வந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு வந்தான். ஏன்னா நாங்கள் போன வருஷம் பார்த்தோம், ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த இடம்ட்டு. அப்புறம் அவங்களே கூப்பிட்டு வந்தோம். மைசூர்கிட்ட தான் இருக்குது தலக்காவேரி, காவேரி உருவாகும் இடம். ஆமாங்க, சூப்பர், வேறு லெவல். அன்னதானம் நான் போடுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். போன வருஷமே சொன்னதே தான், நிறையா மாற்றங்கள் எல்லாம் இல்லைங்க, அதே தான். இந்த வருஷம் வந்து பூ அலங்காரம், ஒரு ஃபங்க்ஷன் தீபாவளி டைம்னுங்காட்டிக்கா அதுவா என்னென்னு எல்லாம் எனக்கு தெரியல. போன வருஷம் கொஞ்சம் சிம்பிளாக இருந்துச்சு, இந்த வருஷம் நல்லா இருந்துச்சு. போன வருஷம் தான், இந்த வருஷம் அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆயிடுச்சானே எனக்கே ஒரே ஆச்சரியமாக போச்சுங்க நிஜமாலுமே. அப்படியே போய் சிவன், இங்கே சிவன் தான் தலக்காவேரி, காவேரினா சிவன் இந்த கோயில் தான். போயிட்டு ஃபஸ்ட்டு சிவன் தரிசனம், எல்லாம் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு, இப்போ கேனெல்லாம் தண்ணி போன வருஷம் கேனில் பிடிச்சிட்டு போனேன் வீட்டுக்கு. இந்த வருஷம் பிடிச்சிட்டு போகல. கூட்டம் இருந்துச்சு. ஆமாங்க, போயிட்டு தண்ணியெல்லாம் பிடிக்கல. சாமி சிவனை கும்பிட்டு தண்ணியை காலில் தீர்த்தம் தெளிச்சுட்டு, ஆமாங்க, நம்ம போனால் எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க. நம்ம தீர்த்தம் வேணாலும் வீட்டில் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான இடம், நல்லா ஹீல்ஸு. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஒரு டைம் போய் அட்டன் பண்ணணும். நானும் இல்லை, நிறைய பேர் டைம் கிடைக்கிறப்ப போயிட்டு வாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு இதை சொல்லித் தருவதா அன்னதானம் இந்த போஸ்ட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். நான் போய் அன்னதானம் சாப்பிட்டேன், ஒரு அளவுக்கு தான் இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டுன்னுலாம் சொல்ல மாட்டேன். அந்த ஊரில் அப்படி தான் நம்ம நினைக்கிறோம். நம்ம ஊரில் தட்டெல்லாம் நம்மளே கழுவி வைக்கிறது தாங்க. அவங்க ஒரு டைம் கழுவிடுவாங்க, நம்ம ஒரு டைம் கழுவி வைக்கணும், தட்டு கழுவி வச்சிடணும். ஆமாங்க, போயிட்டு முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டேன். அந்த அளவுக்கு நம்ம சொல்கிற அளவுக்கு இல்லை. ஆமாங்க, அளவாக தான் நான் வாங்கினேன், நிறைய வாங்கலை. எனக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. சரி, சும்மா பிரசாதம் மாதிரி கொஞ்சமாக வாங்கி எல்லாம் சாப்பிட்டு, ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்கும், இந்த ஊர் குழம்பு பிடிக்கும், நம்மளுக்கு ஓரளவுக்கு தான் சாப்பிட்டேன். கண்டிப்பாக நம்மளும் நம்ம பிள்ளைகளையெல்லாம் கூப்பிட்டு வருவோம். ஒரு டைம் போய் இது காவேரி உருவாகும் இடம் அப்படின்னு ஒரு டைம் நம்ம காட்டலாம். நான்லாம் போன டைமு வர்றப்பெல்லாம் இந்த டைம் மறுபடியும் இந்த கோயிலுக்கு வருவேன் நான் எனக்கே தெரில. எதிர்ச்சியாக வந்தால் சரி, எங்கள் கூட வந்தவங்களுக்கு அந்த கோயில் காட்டணுமே, ஹீல்ஸ் ஆச்சா, சரியான ஹீல்ஸுங்கப்பா. அப்புறம் அவங்களுக்கு காமிக்கலாமேன்னு தோணுச்சு. சரி, அவங்களே கூப்பிட்டு வரேன்னாங்கன்ட்டு போயிட்டு மறுபடியும் ஒரு தலக்காவேரி காவேரி உருவாகும் இடம் ஒரு அட்டன்ஸ் போட்டேங்க. சூப்பர், வேறு லெவல். நிஜமாலுமே அனைவருமே ஒரு டைம் போய் நம்ம போய் அட்டன் பண்ணோம். அதுக்கப்புறம் அப்படியே தலக்காவேரி பார்த்துட்டு வர்றப்போ ஒரு கோயில் இருக்குது, கேரளா ஸ்டைலில் இல்லைங்க, சூப்பராக இருக்குது. உட்காந்துருப்ப பாருங்க. இது வந்து 3 நதிகள் சங்கமமாகும் இடம். 3 நதிகள், அது என்னென்ன நதிகள்னு எனக்கு தெரியுது. போர்டு ஒரு வீடியோவை எடுத்திருப்பேன், அந்த போர்டு அது என்னென்ன நதிகள், 3 நதிகள் உருவாகும் கலப்படம் கலந்த ஒன்றா போகிற இடம் இது. அந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கேரளா டைப்பில் இருக்கும் அந்த கோயில். சூப்பர், வேறு லெவலுங்க. ஆமாம், தலக்காவேரி போயிட்டு ரிட்டன் வர்றப்பவும் வரலாம், இல்லை இதை கும்பிட்டு போகிறவங்களும் போய்க்கலாம். அதே ரோடு தான், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து பாலம், பாலத்துக்கு மேலே நம்ம தலக்காவேரி போவோம் இல்லையா, பாலத்துக்கு கீழே வர்றப்ப நாங்கள் கோயிலுக்கு வந்துடுவோம். இப்போ போன வருஷம் அப்படி தான் செஞ்சோம், இந்த வருஷம் அதே தான். அந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் உட்காந்து எல்லாம் விளையாண்டுட்டு மேலே கீழே வரணும். பாலத்துக்கு கீழே வந்து இந்த கோயில் கேரளா டைப்பு சூப்பர், வேறு லெவல். கண்டிப்பாக நீங்கள் தலக்காவேரி போயிட்டு இந்த 3 நதிகள் சங்கமமாகுமாமா. அந்த நதிகள் என்னென்னு நான் போர்டுலேயே இருக்கும், பார்த்து படிச்சுட்டு கண்டிப்பாக நீங்கள் தலக்காவேரி போயிட்டு வரவங்களும் வரலாம், இல்லை இதுக்கு போயிட்டு நீங்கள் தலக்காவேரி போகலாம். கண்டிப்பாக வேறு லெவல். பிள்ளைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். சூப்பர் சூப்பர், வேறு லெவலுங்க.